சின்ன வயசுல நீ எப்படி இருந்த?
சின்ன வயசுல சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருந்தேன்.
இப்போ ஏன்?
இப்ப கருத்து பெருத்த குட்டி ஆயிட்டேன்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பச்சை மண்ணுப்பா நீ.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்லை.
ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா.
கைப்புள்ள.
ஒரு போன் பண்ணா ஒரு 1 ரூபா இல்ல ஓட்ட பேசாரா. நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா. என்னடா லுக்கு, ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
ஏய் ஏய், செட்டு செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நார்த்தார்காடு, சவுத்தார்காடு, எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம். நானு அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு. மோதிரம் என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் வச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பராங்க. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ் போவையா கக்கிசு பரோட்ட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதான் நீ என்ன பண்றேன்னா, ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது?
அம்மா, நான் மறந்தாப்புல டீ சொல்லி
இங்க நிக்கிறான கருவாய, இவன் 10 பேரை பந்தாடி இருக்கான். நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணி.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கடிச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய், நீ சும்மா.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டியும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்டா, ஒத்த பீச கூட காணா.
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே 15 பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். 15,000 மாமா ஆச்சியே பாரு.
அபராதத்தை சங்கத்துல நிறுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.